கோவை மாவட்டத்தில் எல்லா முன்னேற்பாடுகளும் மிக சிறப்பாக செய்து வைத்திருக்கிறார்கள். அதேபோல் மாநகராட்சியிலேயும் மிக சிறப்பாக முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நான் நேற்றைய தினமே தெரிவித்தேன், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர், கமிஷனர், காவல்துறை அதிகாரிகள், அதேபோல் மானிட்டரிங் ஆஃபீஸர் அதற்காக தனியாக போட்டு இதை கண்காணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அத்தனை துறையினுடைய அதிகாரிகளும் அந்தந்த துறை அந்தந்த பகுதியிலே இருந்து மிக சிறப்பாக மிக எச்சரிக்கையாக செய்திருக்கிறார்கள். இதுவரை மிகப்பெரிய கடுமையான மழை இல்லை என்றாலும் சில இடங்களிலே கொஞ்சம் கூடுதலான மழை இருக்கிறது. ஒரு 5 இடத்துல வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது சின்ன சின்ன வீடுகளாக அந்த வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. அங்கே இருக்கிற அதிகாரிகள் உடனடியாக அவர்களுக்கு போய் தேவையான உதவிகளை செய்து அவர்களை பாதுகாப்பான இடத்துல தங்க வைத்திருக்கிறார்கள். ஒரு 2 பேர் மட்டும் ஒரு சின்ன காயத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க ஒன்றும் சேஃபாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பொறுத்தவரையிலும் ஒரு 16 JCB இயந்திரம் வைத்திருக்கிறார்கள். என்னென்ன தேவையோ, ஒரு அடைப்பு ஏற்பட்டால் உடனடியாக அதை சரி செய்வதற்கான அத்தனை மெஷினரிஸும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பேரிடர் மீட்பு குழு தேவையான இடத்துல மேட்டுப்பாளையத்தில் வைத்திருக்கிறார்கள். அதே போல் வால்பாறையில் இப்படி தேவையான இடத்துல ஒரு 3 இடத்துல அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். மற்றபடி நம்முடைய அதிகாரிகள் ஏதாவது ஒரு இடத்துல தண்ணீர் வந்து அவர்கள் அந்த வீட்டிற்கு போக முடியாத நிலை ஏற்பட்டால் அதற்காக ஒரு 90 இடத்துல அவர்களை தங்க வைப்பதற்காக கேம்ப் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே மருத்துவ குழு அவர்கள் போய் அவர்களுக்கு மருத்துவம் செய்வதற்காகவும் இப்பொழுதே கூட சில இடத்துல கேம்ப் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான பொருள்கள், சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு கிச்சன், சென்ட்ரல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரலைஸாக பண்ணி அதை அனுப்புறதுக்கும் அங்கங்கே தேவையினாலும் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. சில பொருள்களும் வாங்கி வச்சுருக்காங்க. அரிசி, அதுபோல் பிஸ்கட் இதெல்லாம் வாங்கி ஒரு அவசரத்திற்காக கொடுப்பதற்காக கையில் தயாராக வைத்திருக்கிறார்கள். அதனால் இப்போ எங்கெங்கே இதில் என்னன்னாக்க, போன முறை ஒரு சம்பவம் நடந்த பொழுது அதில் கணக்கெடுத்து அதையெல்லாம் வந்து இப்போ கார்ப்பரேஷன்லேயும் சரி மற்ற இடத்துலையும் சரி சரி செய்திருக்கிறார்கள். வால்பாறையில் கூட அது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்கெங்கே அந்த மாதிரி வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ அதை எதிர்காலத்திலே நாம் சரி செய்ய வேண்டும் என்பதற்காக இப்பொழுதும் அந்த பட்டியலை அவர்கள் தயார் செய்கிறார்கள். அந்த வகையிலே மிகப்பெரிய முன்னேற்பாடு மனு முதலமைச்சர் அவர்கள் காலையிலே கேட்டு தெரிந்து கொண்டார்கள். என்ன மாதிரியான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டார்கள். எனவே அத்தனை முன்னேற்பாடுகளும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
சார், வால்பாறையில் வந்து கூடுதலாக மழை பெய்திருக்கு. அங்கே வந்து மீட்பு பணிகளும் நடந்து கொண்டுட்டு இருக்கு. அதை வந்து இனி 2 நாட்கள் வந்து ரெட் அலர்ட் இருக்கும் பட்சத்தில் அங்கே ஏதாச்சும் கூடுதல் பணியாட்களோ இல்லை ஏதாச்சும் முகாம் அமைக்க திட்டமிட்டிருக்கீங்களா?
இதில் அதில் அத்தனைக்கு உண்டான முன்னேற்பாடோடு தான் அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு.
மின் கம்பங்கள் கூட சாஞ்சிருக்கு.
இப்போ கொஞ்சம் மழை கூடுதலாக இருந்திருக்கு. இதை விட கூடுதலாக வரும்னு ஒரு எதிர்பார்ப்பில் தான் இப்போ இருக்கிற அங்கே டீமே வந்து அதை முழுசாக பார்த்துக்கிற அளவுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. அந்த டீமே போதுமானதாக இருக்கும். ஒருவேளை அவசியம் ஏற்பட்டால் மறுபடியும் வேறு எங்கேயாச்சும் இருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்பார்கள். நமக்கு இப்போ மேட்டுப்பாளையம், வால்பாறை அங்கே தான் வந்து இதாக இருக்குது.
முன்னெச்சரிக்கை தொடர்
இப்போ சிட்டி உள்ளே பொறுத்தவரையில் நமக்கு வந்து மாநகராட்சிக்குள்ளே எடுத்திங்கனாக்க சில இடத்துல வந்து தண்ணி போய் நிற்குங்கிற இடத்துலலாம் போய் நேற்று பார்த்தோம். ஒரு 4-5 இடம் இன்ஸ்பெக்ட் பண்ணிச்சு. அதெல்லாம் ரொம்ப கிளியராக போன தடவை வந்து நாங்கள் போனப்போ அந்த இடத்துக்கு போக முடியல. இந்த முறை வந்து அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. பெரிய அளவில் மழை பெய்தால் கூட அந்த இடமெல்லாம் பிரச்சனை இல்லாமல்
சார், சுற்றுலா பயணிகளுக்கு ஏதாச்சும் அறிவுறுத்தல் இருக்கா சார்? குறிப்பாக அந்த வால்பாறை மேட்டுப்பாளையம் பகுதிக்கு தான் அதிகம் போகிறாங்க, புகைப்படம் எடுக்கிறாங்க.
நீலகிரிக்கு தடை போட்டிருக்கிறாங்க. சுற்றுலா பயணிகள் வர்றதுக்கு மரத்துக்கடியில் நிற்கக்கூடாதுன்னு பல்வேறு தடைகள் போட்டு.
நம்ம ஏதாச்சும் அறிவுறுத்தல்?
அதே போல
இல்லை. இப்போது வந்து வால்பாறையில் இப்போது வந்து போலீஸ் அதிகாரிகளும் பேசியிருக்காங்க. அங்கே இருக்கிற அதிகாரிகள் பேசி எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி போகக்கூடாதோ அதையெல்லாம் போட்டு பாதுகாப்பாக அங்கே போகாமல் தடுக்க வேண்டும். ஒரு சில ரோடுலாம் கூட ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகுது. அது பாதுகாப்பு இல்லைனாக்கா அந்த இதை க்ளோஸ் பண்ணலாம், டைவெர்ட் பண்ணி கொடுக்கலாம். அது போகிறதுக்கு வழி இருக்கான்னு பாருங்கள். சும்மா நம்ம க்ளோஸ் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, அவங்க வேறு இடத்த சுற்றி போகிறதுக்கு உண்டான வழி இருக்காங்கிறதையும் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த ஏற்பாடும் வந்து முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சில இடத்துல வந்து அங்கெல்லாம் வந்து இந்த ஹேர் பேண்ட் பின் இருக்கும், அதில் வந்து கல் வந்து விழுந்து சரிஞ்சு வந்துடும், பெரிய பாறைகள் அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து அதையும் வந்து எடுக்கிறதுக்கும் இப்போ உடனே எடுத்ததுன்னா சில பாதிப்புகள் வரும். அதனால் என்ன முடியுமோ இப்போ எடுத்துடலாம். மற்றதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுட்டு ஃப்யூச்சரில் வந்து இது கொஞ்சம் ட்ரை ஆன பின்னாடி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கலெக்டர் பேசியிருக்காங்க.
முதல்வர் தொலைபேசியில் என்ன சார் சொல்லியிருந்தாரு? இது அறிவுரை கொடுத்திருக்கிறாரா? என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லி
இல்லை, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது என்பதை அவர்கள் தலைவர் கேட்டாங்க. அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவர் திருப்திகரமாக இருக்கிறது என்பது தான் அவருடைய எண்ணமும் கூட. இதுவரையில் என்ன பாதிப்பு என்று கேட்டார்கள். இந்த ஒரு 5 வீடு தான் அந்த ஒரு பாதிப்பு. மற்ற இடத்துல மரங்கள் விழுந்திருக்கிறது, அதெல்லாம் உடனே எடுத்துடுறாங்க. மரம் விழுகிறத உடனே எடுத்துடுறாங்க.
அது விழக்கூட மரமாகவே தெரியல. அது வந்து அப்படி இருந்திருந்தால் முதல்ல கூட ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. இப்போ காஞ்சி போன மரமாக இருந்தால் முதல்ல ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லை. சின்ன சின்ன மரங்கள் கூட விழுந்திருக்கு. அந்த மரங்கள் விழுகிற பொழுது சில இடத்துல வந்து இபி லைன் வந்து பாதிக்கப்பட்டது. சில இடத்துல இபி போஸ்ட் கீழே விழுந்திருக்கு. அதெல்லாம் இம்மீடியட்டாக அட்டன் பண்ணுறாங்க. அங்கே எல்லா இடத்துலையும் டீம் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் அட்டன் பண்ணுறாங்க. இது எல்லாமே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். வேறு என்ன வந்து ஃபர்தராக பண்ணணும் அதை வந்து தொடர்ந்து பாருங்கள். கவர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு நாம் ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
5 வீடுகள் சேதம், 2 பேர் காயம் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இழப்பீடு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? இனிமே கணக்கெடுக்கும் பணி முடிஞ்சு அதுக்கப்புறம் இழப்பீடு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் வந்து இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அது பவர்ஸ் இருக்குது. அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி அங்கங்கே தாசில்தார் வந்து போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கு உண்டான ஏற்பாட்டை அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ அந்த மாநகராட்சி பகுதியில் வந்து தண்ணீர் வந்து அதிகமாக தேங்கிட்டு இருக்குது. இப்போ சரியான புள்ளி விவரங்கள் படி இப்போ வந்து மழை பெய்தால் தண்ணீர் தேங்காமல் சீராக போகிறதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த ஒரே நாள் மொத்தமாக பெய்யக்கூடிய மழை ஒரே நாளில் பெஞ்சால் அந்த தண்ணீர் தேங்கக்கூடிய சூழல் இருக்குது. அதை எப்படி திட்டமிட்டிருக்கீங்க எதிர்கொள்வது?
இல்லை, அதாவது ஒரு கிராஜுவலாக எப்பவும் போல் மழை பெய்யுதுனாக்க அதை எடுக்கிற கெப்பாசிட்டி இங்கே இருக்குது. ஆனால் ஒரே நாளில் கொட்டி தீர்க்கிற பொழுது தான் அது வந்து நம்ம என்ன ஏற்பாடு செய்திருந்தாலும் ஒரு சில மணி நேரங்கள் அது வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். அதற்கு வந்து கூட சில இடத்துல இப்போ நேற்று பார்த்த இடத்துல அந்த மாதிரி தண்ணி ரெகுலராக போயிட்டு இருந்தது. பல ஆண்டு காலமாக அங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு 2-3 ஆண்டு காலமாக ஒரே நேரத்தில் மழை பெய்கிற பொழுது அங்கே பிரச்சனை. இப்பொழுது அதுக்கு வந்து இன்னொரு டைவர்ஷன் ஒன்று தனியாக போட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த தண்ணி வந்து அங்கே போகிறதுக்கு பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக ஓடிடும். இப்போ அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அப்போ சிட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சென்னையில் பார்த்தோம், காஞ்சிபுரத்தில் பார்த்தோம், அதே மாதிரி தூத்துக்குடி போனோம், அங்கே பார்த்தோம். எல்லா இடத்துலையுமே என்னென்னா இந்த வருஷம் ஒரு இடத்துல தண்ணி நிற்கிது, அடுத்த வருஷம் அந்த இடம் இல்லை, வேற ஒரு இடத்துல வருது. போன வருஷம் அது அந்த இடம் கிளியராக இருந்திருக்கு. சென்னையில் கூட அந்த மாதிரி தான். சில இடங்களில் அது வந்து ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்குனாக்கா உடனே அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துடலாம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. அந்த மழை வந்து அந்த ஏரியாவில் அந்த கொட்டுறதுனால அந்த பிரச்சனைகள் வருகிறது. இங்கே பெரும்பகுதி கடந்த ஆண்டு இருந்த பிரச்சனையை வைத்து இங்கே கார்பரேஷனில் கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது இப்போ வர்றது பூரா எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கிட்டு பண்ணுறாங்க. இப்போ வீடுகளே வந்து 5 வீடு விழுந்திருக்கு. இப்போ அந்த மாதிரி கொஞ்சம் மோசமாக இருக்கிற வீடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். வேண்டாம், வீட்டை விட்டு வெளியில் வந்துடுங்க, உங்களுக்கு பாதுகாப்பான இடத்துல நாங்கள் இருக்கிறோம், அந்த பிரச்சனை முடிஞ்ச பின்னாடி நீங்கள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எல்லா பில்டிங்குமே இன்க்ளூடிங் கவர்மெண்ட் பில்டிங், எந்த பில்டிங்கெல்லாம் சரியாக இருக்குது, ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா என்னங்கிறத இப்போ அதை வந்து ஆய்வு செஞ்சிட்ருக்காங்க. அதிகாரிகள் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.